இன்றைக்கி விரால் மீன் குழம்பு விரால் மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு என்னோடய மெத்தடில் நான் செஞ்சு காமிக்கிறேன். அதுக்கு அரை கிலோ விரால் மீன் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவுனோம்னா கவிச்சி வாடை இல்லாமல் இருக்கும். கழுவி நீட்டாக வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு பத்து, பெரிய வெங்காயமும் ஒன்றே ஒன்று எடுத்துக்கிட்டேன். எல்லாம் நறுக்கி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். தக்காளி ஒன்றே ஒன்று எடுத்திருக்கேன். பச்சை மிளகா மூணு, கருவேப்பிலை கொஞ்சம். இது எல்லாத்தையும் நறுக்கி ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம ஃபாஸ்ட்டாக செய்கிறதுக்கு எப்போவுமே நம்ம என்ன செய்ய போகிறோமோ அதுக்கு தேவையான எல்லாம் கடகடன்னு நறுக்கி முதல்ல எடுத்து வச்சுக்கணும். இதுக்கு வந்து மீன் குழம்புக்கு வெறும் வெந்தயம் மட்டும்தான் தாளிக்க போகிறேன், வேறு எதுவுமே கிடையாது. கடுகு சீரகம்லாம் போடக்கூடாது, வெறும் வெந்தயம் மட்டும்தான் மீன் குழம்புக்கு. இப்போ வந்து அடுப்பில் இதை வச்சாச்சு. எண்ணெய் வந்து நான் கடலெண்ணெயில் தான் நான் செய்ய போகிறேன். செக்கில் ஆட்டின கடலெண்ணெய். மீன் குழம்புல போடுறதுக்கு கிளிமூக்கு மாங்காய், ஒட்டு மாங்கான்னு தஞ்சாவூர் பக்கம் சொல்லுவோம். இந்த ஒட்டு மாங்காய், இது பாதி மாங்காய் தான். இதை நறுக்கி வச்சுருக்கிறேன் கழுவி சின்ன சின்ன துண்டாக. இதை கடைசியாக சேர்க்கணும் மீன் குழம்புல. போட்டாக்கா டேஸ்ட் நல்லாயிருக்கும். சட்டியில் உள்ள ஈரப்பதம்லாம் போயிடுச்சு. இந்த மீன் சட்டி மண் சட்டியில் தான் நான் வைக்கிறேன். அதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் வெந்தயம் மட்டும்தான் தாளிக்கணும். கடுகு ஜீரகம்லாம் இதில் போடக்கூடாது. மீன் குழம்புக்கு வெறும் வெந்தயம் மட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போது முதல்ல வெந்தயத்தை தாளிச்சுக்கிறேன். வெந்தயம் தாளிக்கிறேன். கொஞ்சமாக வெறும் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறேன். இதை வந்து கடைசியாக சேர்க்கணும் குழம்புல. தேங்காயோட நான் எதுவுமே சேர்க்கல, வெறும் தேங்காய் தான் அது. வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறமா இந்த சின்ன வெங்காயம், வெங்காயம்லாம் நறுக்கி வச்சுருக்கேன் இல்லையா, சின்ன வெங்காயம் தான் நிறைய நறுக்கியிருக்கேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன்.
இந்த குழம்பு கூட்டி வச்சுருக்கேன் இல்லையா, இதில் வந்து நான் உப்பு ஆல்ரெடி போட்டிருக்கேன். உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்து தான் இதில் போட்டிருக்கேன். அதனால் இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ரொம்ப போட்டுறாதீங்க, அளவு பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக தான் உப்பு போடுறேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி போடுறேன். ஒரே ஒரு தக்காளி தான் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் பொடியாக நறுக்கி சேர்க்கணும். தெரியுதா? ஒயர் பத்தலை, இந்த இதை கிட்டக்க கொண்டு போகலான்னா. இந்த அடுப்பில் சாதம் வச்சுருக்கேன். இந்த மிளகாத்தூளும் மல்லித்தூளும் உங்களோட காரம் எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஆனால் நான்வெஜ் ஐட்டம்ஸே வந்து காரம் ஜாஸ்தியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் இந்த கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, குழம்பு கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை இதோட ஆட் பண்ண போகிறேன். கலருக்காக இந்த குழம்புக்கு கொஞ்சம் கலர் வேணும்னா இது வந்து சிவப்பு மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அது காஷ்மீரி சில்லி பவுடர், அது மட்டும் சேர்க்குறேன், வேறு எதுவுமே சேர்க்கல. இது கலர் கிடையாது, காஷ்மீரி சில்லி பவுடர்.
இதில் இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய், அதை ஊற்ற போகிறேன். சில பேர் தேங்காய் பால் மட்டும் எடுத்து ஊற்றுவாங்க. ஆனால் நான் சும்மா வெறும் தேங்காய் அரைச்சி ஊற்றுறேன். இதில் நான் வேறு எதுவுமே சேர்க்கல, சோம்பெல்லாம் சேர்க்கல. குழம்பு குழம்பு நல்லா கொதிக்குதான்னு பார்ப்போம். அப்போ தான் மீன் சேர்க்கணும். இந்த மாதிரி கொதித்து வரணும். இந்த மாதிரி மீன் நல்லா கொதிக்கும்போது இப்போ மீனை எடுத்து போட போகிறோம். நான் இன்றைக்கி வறுக்கிறதுக்கு மீன் வச்சுக்கல, எல்லா மீனையுமே குழம்புலையே தான் போட போகிறேன். இப்போது மாங்காயும் போட்டுடலாம். மூடி வச்சிடலாம். மாங்காயெல்லாம் நல்லா வேகட்டும். மீனும் மாங்காயும் வெந்துருச்சான்னு பார்ப்போம். மீன் சீக்கிரமாக வெந்துடும்.
நல்லா வெந்துருச்சு. ரொம்ப நேரம் கொதிக்க விட்டிங்கன்னா மீன்லாம் துண்டு துண்டாக போயிடும். அதனால் இதோட நிறுத்திடலாமா? அவ்வளோதான், மீன் குழம்பு என்னோடய ஸ்டைலில் ரெடி. இந்த மாதிரி நல்லா தலை தலைன்னு கொதிக்கும்போது நிறுத்திடலாம். கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு சாப்பிட வேண்டியதுதான்.